Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எங்கள் ஊருக்காரங்க வந்து எங்களை வந்து பூஜைக்காண்டி கூப்பிட்ருக்காங்க. ஸோ அங்கே போகலான்னு இருக்கோம். அங்கே போக போகிறேன். அதுக்காக வந்து என்னோடய மாமியார் புடவை வந்து காட்டியிருக்கேன். இது வந்து நான் எடுத்து கொடுத்தது தான். அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருவிழாவுக்கு வந்து எடுத்து கொடுத்தேன். 2 வருஷமாக 1.5 வருஷமாக தெரியல, இன்னும் அந்த 2 வருஷம் ஆகலை, சரிங்களா? ஸோ அந்த திருவிழாவுக்கு வந்து எடுத்து கொடுத்தேன். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக எல்லாமே வந்து நூல் புடவை தான் அதிகமாக கட்டுறாங்க. நூல் புடவைன்னு சொல்லுவோம்ல. ஸோ அதாவது காட்டன் மாதிரி இருக்கும், காட்டன் சேர்ந்த காட்டன் நூல் புடவை, சரிங்களா? அந்த மாதிரி தான் கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பாருங்க. அது வந்து எனக்கு நான் கட்டு நல்லாயிருக்கும், அந்த கட்டுக்கோலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கூட ரொம்ப சீக்கிரமாக வந்து அப்படியே சுருண்டு போயிடும். அதனால் வந்து நான் அதிகமாக வந்து இந்த மாதிரி புடவைலாம் நான் வந்து காசு கொடுத்து <laughs> அதிகமாக எடுக்கிறது கிடையாது. ஸோ நம்ம ஊரில் எப்படி எடுப்போம் அந்த மாதிரி தான், அந்த பூனை புடவை அப்படி தான் நான் எடுப்பேன். இங்கே உள்ளவங்க தான் வந்து இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. அதை நான் வந்து அந்த மாதிரி புடவைலாம் எடுத்தோம்னா வந்து திட்டுவாங்க. அப்படியே அவங்கள மீறி எடுத்தாலும் வந்து இந்த புடவை நான் வந்து அந்த கேஸ்ட்காரவங்க தான் கட்டுவாங்க, இந்த புடவைலாம் அந்த கேஸ்ட்காரவங்க தான் கட்டுவாங்க, அதெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு தான் எல்லாமே சொல்லுவாங்க. நான்லாம் கேட்க மாட்டேன். புடவையில் என்னங்க கேஸ்ட்டு, புடவையில் கேஸ்ட்டு, வளையலில் கேஸ்ட்டு, எல்லாத்துலேயுமே வந்து கேஸ்ட்டு பார்க்குறாங்க இங்கே, சரிங்களா? ஸோ அது ஒரு இதாக சொல்ல தான் வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு இன்றைக்கி முக்கியமான வீடியோ, சரிங்களா? எல்லாருமே அடிக்கடி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ ஊருக்கு போகிறீங்கக்கா, எப்போ ஊருக்கு போகிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏன் இன்னும் ஊருக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஊருக்கு போகிறேன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நாங்கள் ஏன் ஊருக்கு போகிறோன்னா, நான் எல்லாத்துக்குமே தெரியும், நான் வந்து சோளம்லாம் அடுத்து தான் ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னு நான் எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து திருவிழாவுக்கே போக வேண்டியது, அதாவது வைகாசி ஸ்டார்ட்லேயே போயிருக்க வேண்டியது. நான் பாப்பாவுக்கெல்லாம் நேர்த்தி கடன்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்து என்னால் போக முடியலை, எல்லாம் இங்கே வீட்டு வேலை இல்லையா, அதனால வந்து என்னால் போக முடியல. ஸோ டெலிவரிக்கு அப்புறமும் போகலாம்னு நினச்சேன். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ பாப்பா வந்து கை குழந்தையா கொண்டுட்டு போக முடியாது, அதனால வெயிட் பண்ணி போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம்லாம் பெருசாகிட்டு, ஸோ சோளம்லாம் அறுவடைக்கு அப்புறம் போகலான்னு நினச்சேன், அதுவும் முடியலை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்குன்னா, நடவு நட்டுட்டு போகலாம். அதாவது என் மாமனார் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நடவுலாம் நட்டு தான் போகணும், ஏன்னா நானும் இருக்க மாட்டேன், அவங்கவுங்க நடவு அவங்கவுங்க நட்டுருங்க, அவங்கவுங்க வயலை அவங்கவுங்க பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு எங்கள் அப்பா. கோவமாக இல்லை, அது ஒரு இதாக சொல்லிட்டார். ஏன்னா அவரோட சுச்சுவேஷன் பார்க்கணும் இல்லையா? ஸோ அவரும் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வேலைக்கு போக போகிறேன். ஸோ அவங்கவுங்க நடவு அவங்கவுங்க நட்டுக்கோங்க ஆள் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அதனால் நான் இருந்தால் தான் இங்கே நடவு நட முடியும், சரிங்களா? ஸோ நான் வந்து நடவு நடுறதுக்காண்டி தான் இருக்கிறேன், சரிங்களா? நடவுலாம் முடிஞ்ச பிறகு தான் போகணும். ஸோ நடவுலாம் முடிஞ்ச பிறகு போயிடலாமா அப்படின்னு பார்த்தா அதுவும் டவுட்டு தான். ஏன்னா வந்து மாமா வராங்க. ஏன் வராங்கன்னா, நடவு வந்து நான் பார்த்துக்குவேன், சரிங்களா? வயலை வந்து வரப்பு வெட்டுறதும் தண்ணி வச்சுறதும் நாற்று எடுக்கிறதுக்கும் பிடுங்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நான் பார்த்துக்குவேன். மருந்தடிக்க எல்லாமே நான் பார்த்துக்குவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னன்னா வந்து எங்களோட இது இருக்குது பார்த்தீங்களா, சொந்த இடம், சரிங்களா? அதாவது என் அப்பாவோட சொந்த இடம்.
எங்கள் அப்பாவோட சொந்த இடம் இருக்காங்கல்ல, அதாவது எங்கள் வீட்டுக்காரவங்களோட தாத்தா விட்டு சொத்துன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த இடம்லாம் என்ன ஆச்சுன்னா வந்து வயல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பங்கு பிரிக்காமல் வச்சுருக்காங்க. இங்கே எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க 3 பேர், என் மாமனாரோட பிறந்தவங்க 3 பேர் இருக்காங்க. 5 பேர் மொத்தம். 3 பொண்ணு, 2 பொண்ணு, 3 பசங்க இருக்காங்க. 3 பசங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பங்கு பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் இருக்காங்க, சரிங்களா. அதை வந்து பங்கு பிரிக்கலான்னு பார்த்தோம்னா என்னென்னா அந்த இடம்லாம் வந்து அடகுல இருக்குது. இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து அடகுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த அடகு வாங்கினவங்க யார் தெரியுமா? நான் தான், சரிங்களா. அந்த இடத்தெல்லாம் அடகு பிடிச்சிருக்குன்னு நான் தான். ஏன்னா அவங்க ஆத்தாலாம் இறந்தாங்க பார்த்தீங்களா. அவங்க ஆத்தா இறக்கக்குள்ளே வந்து ஓகே இப்போ யார் செலவு பண்ணலான்னு யோசிக்கக்குள்ள இவங்களுக்கெல்லாம் பொதுவான இடம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க அம்மா பேரில், அதாவது எங்கள் ஆத்தா பேரில் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்த வந்து அடகு வச்சுட்டு எல்லாத்தையும் அந்த கருமாதி செலவெல்லாம் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி பங்கு பிடிச்சிக்குவோம், எல்லாருமே சேர்ந்து பங்கு பிடிச்சிக்குவோங்கிற மாதிரி பிளான் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக 1,20,000 ரூபாய்க்கு வந்து அடகு வச்சாங்க, சரிங்களா. ஃபஸ்ட் மாயிடம் லேக் ஜானா பஞ்சா தாத்தா செத்தப்ப 40,000 ரூபாய்க்கும் அவங்க ஆத்தா செத்தப்ப 80,000 ரூபாய்க்கும் மொத்தமாக வந்து அடகு வச்சுருந்தாங்க. மொத்தம் வந்து 1,20,000 ரூபா, சரிங்களா. ஆனால் அவங்க தாத்தா, அதாவது அவங்க தாத்தா இறக்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தாத்தா இறந்துட்டாங்க, நான் வரத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த தாத்தா இறக்குறப்ப 40,000 ரூபாய்க்கு அடகு வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அதை வந்து நாங்கள் வந்து மீட்டு வச்சுருக்கோம், சரிங்களா. அதாவது நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் மீட்டு நாங்கள் வச்சுருக்கோம். அந்த மீட்டுட்டு அதை தான் நாங்கள் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஆத்தா இறந்துட்டாங்க, மறுபடியும் 80,000 வந்து அடகு வச்சுருக்காங்க. நம்ம வந்து உடனே உடனே போய் அடகு கேட்டோம்னா வச்சுங்களேன், நாங்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஓ இவள்கிட்ட வந்து காசு இருக்குது, இவ வந்து காசு வச்சுருக்கா, அதனால சொந்தத்துக்குள்ளேயே வந்து காசு கேட்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தான் நாங்கள் எதுவுமே சொல்லலை. தாத்தாவோட மட்டும் நாங்கள் திருப்பி வச்சுருக்கோம் 40,000 ரூபாய்க்கு, சரிங்களா. அதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே வந்து அவங்க மீட்பாங்களாம். எல்லாம் சேர்ந்து 3 பேரும் அண்ணன் தம்பி சேர்ந்து மீட்டுட்டு அதை எல்லாருமே காசு போட்டு மறுபடியும் சொத்தெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா, சரிங்களா. சொத்தெல்லாம் பிரிக்கிறாங்க, சரிங்களா. பிரித்தா வந்து காசு நமக்கு வந்துடும். அது கூடவே வந்து இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எங்கள் நடு சித்தப்பா, சின்ன சித்தப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன மாமனார், அவர் வந்து அந்த இடத்த வந்து விற்கிறதா, வயலை வந்து விற்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் அரை இதுதான் இருக்கும், அதை வந்து விற்க போகிறாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த வயலை வந்து நாங்களாக வாங்கிக்கலாம் சொந்தம், அதாவது நம்ம எதுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், எப்படியும் என் மாமனார் இடம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும், அந்த வயல்லாம் கொஞ்சம் கிடைக்கும், இதில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம்னா அது பக்கத்தில் வந்து ஒன்றா சேர்ந்துரும் அப்படிங்கிறதுனால ஸோ அந்த சின்ன மாமனார் இடத்தையும் நாங்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு வயல் தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ அதுக்காக தான் மாமா அங்கேருந்து வராங்க. வந்துட்டு வந்து இவங்க எல்லாத்தையும் வந்து பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு எல்லா சொத்தையும் பிரிக்கணும். பிரிச்சுட்டு மறுபடியும் அடகுலேருந்து மீட்டுட்டு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுக்கெல்லாம் காசு ரெடி பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இதுக்கிடையில நான் ஊருக்கு போகணும். அதுக்கு இடையில வந்து எப்படி சொல்கிறது, இங்கே பணம் இந்த இடத்துக்கு பணம் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு இடம் வந்து இங்கே ரோட்டோரம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு வேறு பணம் கொடுக்கணும். மொத்தம் 3 லட்ச ரூபா நாங்கள் இந்த இடத்துக்கு மட்டுமே பணம் கொடுக்கணும். இந்த வயலுக்கு தனியாக காசு கொடுக்கணும். அப்படியே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டேன்னா, ஸோ மாமா வர செலவு, மாமா போகிற நாங்கள் போகிற செலவு, ஸோ இங்கேருந்து பர்ச்சேஸ் எல்லாம் ஊருக்கு போகிறதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமா இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஸோ அப்போ அந்த இதுக்கு வந்து நாங்கள் செய்முறை செய்ய வேண்டியது இருக்குன்னா, ஸோ அது வேறு, அதுக்கு வேறு நான் காசு ரெடி பண்ணணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை. ஸோ அதனால் வந்து ஊருக்கு போகிறோமா என்னங்கிறது டவுட் தான். ஆனால் வந்து மாமா சொல்லியிருக்காங்க ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் பார்ப்போம். இது ஆமாம், அதாவது ஜூலை 15க்கு அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? கவலைப்படாத, பார்ப்போம், 20ஆம் தேதிக்கு மேலே பார்ப்போம். எல்லா வேலையும் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக ஊருக்கு போவோம். நீ போய் இருந்துட்டு ஒரு மாதம் கூட இருந்துட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னிச்சு. ஸோ மாமா என்னை அழைச்சிட்டு போய் அங்கேருந்து வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நடவெல்லாம் நட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை அழைச்சிட்டு போய் மறுபடியும் எங்கள் வீட்டில் விட்டுடுவாங்க. நான் வந்து அங்கே இருப்பேன், எங்கள் வீட்டில் இருப்பேன். ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் நான் வந்துடுவேன். மாமா அங்கே தான் வேலை பார்ப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்க எங்களோட பிளான், சரிங்களா? ரொம்ப கஷ்டம். எப்படி சொல்கிறது, வாழ்க்கையை வந்து நடத்தணும்னா ரொம்ப கஷ்டம். நிறைய யோசிக்க வேண்டியதாக இருக்குது, நிறைய பிளான் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? எப்போ ஊருக்கு போகிறேன் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாமா வந்து திங்கக்கிழமை வந்து வர்றதா சொல்லியிருக்காங்க. திங்கக்கிழமை வந்து வண்டி ஏற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்ப்போம் எப்போ வராங்க என்னன்னு சொல்லிட்டு, வராங்களா என்னான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு மாதமாக அப்படி தான் சொல்கிறாங்க, நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன், நாளைக்கு வரேன், அடுத்த வாரம் வந்துடும், அடுத்த வாரம் வந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்த பாட்டில் எப்போ வராங்க என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொன்னேன், சரிங்களா? ஸோ இதுக்கு தாங்க உங்கள்கிட்ட வந்து எல்லாமே வந்து ஒரே கேள்வியாக கேட்டுகிட்டே இருக்கீங்களா, கமெண்ட்ஸாக போட்டுகிட்டே இருக்கீங்களா, எப்போ வரீங்க, எப்போ சிஸ்டர் போகிறீங்க, ஏன் தமிழ்நாடு போகலையான்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்களா? ஸோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வீடியோ போட்டுடலான்னு தான் வந்திருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கான video. Thank you for வாட்சிங். பாய்.